வைகுண்ட ஏகாதசி விரத முறை மற்றும் கண்விழிக்கும் நாள் நேரம். மார்கழி மாதத்தில் வரும் மிக முக்கியமான பெரிய விரதமாகவும் வருடத்தின் மிக முக்கியமான ஏகாதசி விரதமாகவும் கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி திருநாளாகும். பாவங்களை போக்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட்டு செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை பெறுவதற்கான அற்புதமான நாளாக வைகுண்ட ஏகாதசி கருதப்படுகிறது. பெருமாளுக்கே உரிய மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி திருநாள் ஆகும். வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்து வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை பெற முடியும். இருப்பதிலேயே மிக உயர்ந்த பலனை தரக்கூடிய விரதமாக கருதப்படுவதும் பெருமாளின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற விரதமாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி. இந்த விரதத்தை எந்த நாளில் எப்படி துவங்க வேண்டும், எந்த நாளில் கண் விழிக்க வேண்டும், எப்போது விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது மூன்று நாட்கள் இருக்கக்கூடிய விரதமாகும். அதாவது தசமி திதியில் துவங்கி ஏகாதசி திதியில் உபவாசமாக இருந்து துவாதசி திதியில் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு மூன்று வரை தசமி திதி உள்ளது. அதற்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து இரண்டு வரை உள்ளது. துவாதசி திதி ஜனவரி பதினொன்றாம் தேதி காலை எட்டு பதிமூன்று வரை உள்ளது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதியன்று பகல் பொழுதுடன் உணவு சாப்பிடுவதை நிறுத்திக் கொண்டு பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் அரிசி உணவை எடுத்துக்கொள்ளாமல் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு பெருமாள் கோவில்களில் நடைபெறும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வை கண்டு தரிசித்த பிறகு அன்று பகல் பொழுதில் தூங்காமல் உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை தொடர வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதி அன்று இரவு கண் விழித்து ஜனவரி பதினொன்றாம் தேதி காலை பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஜனவரி பதினொன்றாம் தேதி காலை எட்டு பதிமூன்று மணியுடன் துவாதசி நிறைவடைந்துவிடும். அதனால் அதற்கு முன்பாக அனைத்து விதமான காய்கறிகளையும் சேர்த்து சமைத்து பெருமாளுக்கு தாளிகை போட்டு நெய்வேத்தியம் செய்துவிட்டு பிறகு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி பாரணையில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியன கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். காலையில் பாரணை செய்து முழு உணவாக எடுத்துக்கொண்ட பிறகு பகலில் எளிமையான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகே விரதத்தை முழுவதுமாக நிறைவு செய்துவிட்டு நம்முடைய வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று இரவு தூங்கலாம். ஜனவரி பத்தாம் தேதி இரவுதான் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி பதினொன்றாம் தேதி பகலில் தூங்காமல் அன்று இரவுதான் தூங்க வேண்டும்.
வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆனால் வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வே சொர்க்கவாசல் திறப்புதான். அதனால் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று சொர்க்கவாசல் கடந்து வந்து நமக்கு அருள்பாலிக்கும் பெருமாளை கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டும். விரதம் இருக்கும் மூன்று நாட்களும் பெருமாளின் திருநாமங்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உணவு சாப்பிடாமல் விரதம் இருப்பவர்கள் பெருமாளின் பாதத்தில் ஏழு துளசி இலைகளை வைத்து அந்த இலைகளை தண்ணீரில் போட்டு அந்த தீர்த்தத்தை விரதம் இருக்கும் நேரம் முழுவதும் பருகிக் கொண்டே இருக்கலாம். அவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு பால் கொடுப்பவர்கள் எல்லாம் இந்த விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சாப்பாடு சாப்பிட்டே பெருமாளை வழிபாடு செய்தாலும் உங்களுக்கான அருளாசி நிச்சயம் கிடைக்கும். ஒரு நாள் இரவு விரதம் இருக்க வேண்டும் என்பவர்கள் பத்தாம் தேதி முழுவதும் விரதம் இருக்கலாம். காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் இருந்து மாலை ஆறு மணிக்கு மேலாக ஏதாவது பழங்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். இந்த பெருமாள் பாதத்தில் மகாலட்சுமியை நினைத்து ஒரு பொருள் வைத்தால் நம்முடைய பண கஷ்டம் எல்லாம் தீரும். அது துளசி விதைதான். துளசி செடியில் இந்த விதை இருக்கும். அதை ஏகாதசிக்கு முந்தைய தினமே பறித்து கொண்டு வந்து வீட்டில் பத்திரப்படுத்தி வையுங்கள். அது கொஞ்சம் காய்ந்தாலும் பரவாயில்லை. ஏகாதசி அன்று துளசி செடியிலிருந்து எதுவும் நாம் பறிக்கக்கூடாது. ஒன்பதாம் தேதி மதியத்திற்கு முன்பாகவே துளசி செடியிலிருந்து கொஞ்சம் விதைகளை பறித்து கொண்டு வந்து வைக்க வேண்டும். ஏகாதசி அன்று பத்தாம் தேதி பூஜை அறையில் பெருமாளை வழிபாடு செய்யும் போது பெருமாள் தாயார் ஒன்றாக இருப்பார்கள் அல்லவா? அந்த திருவுருவ படத்தின் முன்பு இந்த துளசி விதைகளை வைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய பண கஷ்டம், கடன் சுமையெல்லாம் தீர வேண்டும் என்று பெருமாளையும் மகாலட்சுமியையும் மனமுருக பிரார்த்தனை செய்து இந்த விதைகளை எடுத்து பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் பொருளாதார நிலை உயரும்.